அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். உப்பும் தேனும் ஆன்மீகத்தில் இதனுடைய வேலைப்பாடு என்ன? வாங்க தெரிஞ்சுக்குவோம். உப்புல இருக்கிறது அசுர குணம், தேன்ல இருக்கிறதோ தேவர் குணம். சித்தர்களெல்லாம் உப்பை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இறந்தவைகளை பாதுகாக்க பயன்படுறது உப்பு. உப்பு மனிதனோட ரத்தத்துல கலந்தவுடன் மிருக குணம் வந்துடுது. இது இறைநிலைக்கு எதிர்மறையான பலனை கொடுக்கக்கூடியது. இறைவனுக்கு படைக்கும் எந்த உணவிலுமே உப்பை சேர்க்க மாட்டாங்க. ஆனா இனிப்பு இல்லாம செய்ய மாட்டாங்க. ஒரு உடல் இறந்த பின்பும் பதப்படுத்த வேண்டும் என்றால் உப்பை கலந்து வச்சா அப்படியே இருக்கும். உப்பு மனிதர்களுக்கு நிறைய நோய்களை கொடுக்கும். சித்த வைத்திய முறையில உப்பை சேர்க்காம உணவு உண்ண பத்தியம் உண்டு. கை தேர்ந்த வைத்தியர்களுக்கு இது நன்றாக தெரியும். தேன் தேனோ இனிப்பு சுவை உடையதுன்னு எல்லாருக்கும் தெரியும். சித்தர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? தேன் தன்னோட சேர்ற எந்த பொருளையும் கெடுக்காது, தானும் கெட்டு போகாது. தேன் நாக்கில் மட்டும் இனிப்பை தரும். ஆனா தொண்டை வழியே உள்ளே சென்றவுடன் இது கசப்பாக மாறிவிடும் தன்மை உடையது. இதனால்தான் தேனை கொண்டு மருந்தை கலந்து தந்தார்கள். மேலும் தேன் உயிர் சக்திகளை தரும் பொருளை அப்படியே வைத்திருக்கும். ஒரு நெல்லிக்கனியை தேன்ல ஊற போட்டு அதை ஐம்பது வருஷ காலம் கழிச்சு எடுத்து சாப்பிட்டாலும் அதன் உயிர் சக்தி அப்படியே இருக்கும். இதனால் சித்த மருத்துவத்துல தேன்ல கலந்த லேகியம் தருவாங்க. மனிதன் நல்ல ஆரோக்கியத்தோட வாழ்றதுக்கு மாதம் ரெண்டு முறையாவது மூணு வேளையும் உப்பு இல்லாம சாப்பிட்றதுக்கு பழகி கொள்ளணும். அடிக்கடி தேன் சேர்த்து உண்ண வேண்டும். தேன் சர்க்கரை நோய்களையும் தூண்டாது. தேனோட பால் கலந்து சாப்பிடும்போது சுண்ணாம்பு சக்தி நிறைய கிடைக்கும். நோய்கள் உப்பின் தேக்கத்தால வருது. உப்பு அதிகமாக உள்ள மிருக உடல்கள், அதாவது அசைவ உணவுகள், இவற்றையெல்லாம் நாம் சாப்பிட்டு உப்பினால வர்ற நோய்களை குணப்படுத்த உப்பை வைத்தே தயாரித்த மருந்துகள் தருகிறது இன்றைய மருத்துவம். இனிப்பை வைத்து வைத்தியம் செய்வது ஹோமியோபதி. நல்ல தேனை எறும்பு தீண்டாது, உப்பையும் எறும்பு தீண்டாது. உப்பு, ஊறுகாய் போன்றவைகள் உதாரணம். நம் சமயத்தில் தேவ அசுர சண்டை என்பது தேனுக்கும் உப்பிற்கும் நடக்கும் சண்டைதான். தேவ அமிர்தம் என்பது தேன். தேன் தேவகுணம் உடையது, உப்பு அசுர குணம் உடையது. தேனோ தேவர்கள் போல நம்மை இறைவனிடத்தில் அழைத்துச் செல்லும். உப்பு பூலோகத்திலேயே இருக்க வைக்கும். ஆகவே உப்பை குறைத்தும் தேனை சேர்த்தும் சாப்பிட்டு பழகிக்கொள்வோம். பிராமணர்கள் ஸ்ராத்தத்தில், அதாவது இறந்தவர்களோட திதியில தேன் சேர்ப்பாங்க. கோவில் அபிஷேகத்திற்கு பஞ்சாமிர்தம் தயாரிக்கிறதுக்கு கல்கண்டு, பேரிச்சை, நாட்டு சர்க்கரை, நறுக்கிய பழத்தோட சேர்த்து தேனையும் அதிகமாக பயன்படுத்துவாங்க. சுவாமி விக்கிரக அபிஷேகம் கூட தேனை சேர்த்து தான் செய்கிறாங்க. தேன் தெய்வம் மற்றும் தேவதைகளுக்கு மிகவும் பிரியமானதும் கூட. மேலும் நல்ல சுத்தமான தேன் எப்பொழுதுமே கெட்டு போகிறதும் இல்லை.
இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த இறை சக்தி கொண்ட தேனை நாம் உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்வோம். அசுரகுணம் கொண்ட உடலுக்கு கெடுதி தரும் உப்பை நாம் குறைத்து கொள்வோம். இது போன்ற பயனுள்ள ஆன்மீக விஷயங்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.